ரஜினியை சந்திச்ச தூய்மை பணியாளர் பெண் உள்ள போனதுல இருந்து தங்க செயின் வரைக்கும் மனம் திறந்து பேசியிருக்காங்க. ஜெயிலர் டூ படத்துல இப்போ நடிச்சிட்டு வரக்கூடிய ரஜினிகாந்த் அடுத்ததா சிபி சக்கரவர்த்தி இயக்கத்திலையும் கமல்ஹாசன் கூட இணைஞ்சும் ஒரு படத்துல நடிக்க போறாரு. சூழல் இப்படி இருக்க சென்னையில தூய்மை பணியப்போ கிடைச்ச நாற்பத்தஞ்சு பவுன் நகைகளை காவல் நிலையத்துல ஒப்படைச்சாங்க. அவங்களோட நேர்மைய பலரும் பாராட்டிக்கிட்டு இருக்கிற நிலையில ரஜினிகாந்த் நேர்ல கூப்பிட்டு பத்மாவுக்கு தங்கச் சங்கிலிய பரிசா கொடுத்திருக்காரு. இந்தியாவுல தங்கம் ஒரு சவரன் ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கு. இந்த விலையில எப்படி தங்கத்தை வாங்கி சேமிச்சு வச்சு நல்ல காரியங்களை நடத்துறது அப்படின்னு தெரியாம தலைய பிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள். சூழல் இப்படி இருக்க கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி சென்னையில தூய்மை பணியாளர் பத்மா அப்படிங்கிறவங்க தூய்மை பணியை மேற்கொண்டிருந்தாங்க. அப்போ குப்பையில நாற்பத்தஞ்சு பவுன் நகை கிடந்ததை அவங்க பார்த்தாங்க. உடனடியா அதை எடுத்து வச்சுக்குவோம் அப்படிங்கிற கீழ்த்தரமான எண்ணம் இல்லாம அதை எடுத்து கொண்டு போய் காவல் நிலையத்துல நேர்மையோட ஒப்படைச்சாங்க. அதை தொடர்ந்து அந்த நகை உரியவங்க கிட்ட சேர்ந்துச்சு. வறுமையிலையும் பத்மாவோட நேர்மையை பார்த்த எல்லாருமே அவங்கள பாராட்டுனாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அவங்கள நேர்ல கூப்பிட்டு பாராட்டினாரு. சூழல் இப்படி இருக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் பத்மாவை தன்னோட போயஸ் கார்டன் இல்லத்துக்கு நேர்ல வரவழைச்சிருக்காரு. தன்னோட குடும்பத்தோட வந்த பத்மாவை பாராட்டி சால்வை அணிவிச்சு தங்கச் சங்கிலிய பரிசா கொடுத்திருக்காரு. அது தொடர்பான புகைப்படங்கள் சோசியல் மீடியாக்கள்ல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அது மட்டும் இல்லாம பத்மாவை கூப்பிட்டு பாராட்டின ரஜினிக்கும் ரசிகர்கள் அவங்களோட வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரஜினிகாந்தை சந்திச்சதை பத்தி பத்மா பேசுறப்போ, ரஜினிகாந்தை சினிமாவில மட்டும்தான் பார்த்திருக்கேன், அவரை நேர்ல பாப்பேன் அப்படின்னு நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள தொடர்ந்து பேசின பத்மாவோட கணவர், என்னோட மனைவி செஞ்சிருக்கக்கூடிய செயல் தூய்மை பணிக்கே பெருமை சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பத்மா மட்டும் இல்லாம அவரோட கணவரும் சமீபத்துல கேப்பாரற்று கிடந்த ஒன்றரை லட்சம் ரூபாய நேர்மையா காவல் நிலையத்துல ஒப்படைச்சதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி பத்மாவோட ஒட்டுமொத்த குடும்பத்தினரும் ரஜினிகாந்தோட தீவிர ரசிகர்களாம். வறுமையிலையும் நேர்மை தவறாம கடைபிடிச்சதால நினைச்சு பார்க்காத விஷயங்கள் எல்லாம் தானாவே நடக்குது அப்படிங்கிறதுக்கு பத்மாவும் அவங்களோட கணவரும் உதாரணமா மாறியிருக்காங்க.